ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்ட்ராடே சேனலில் வந்து நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டிக்கு தேவையான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலில் ரெகுலராக பார்த்துட்டு வந்துருக்கோம். நேற்று ஈவினிங் மார்க் பண்ண லெவல்ஸ் இன்றைக்கி எப்படி ட்ராவல் இருக்குன்னு பார்த்துட்டு நாளைக்கு உண்டான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் எங்கே அப்படின்றதையும் பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், இது நிஃப்டியோட 5 மினிட் சார்ட். இன்றைக்கி காலையில் நிஃப்டி ஓப்பன் ஆகும்போதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட்டில் தான் ஓப்பன் ஆனாங்க. அதாவது 21,033 அப்படின்ற லெவல், அந்த லெவல் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ரொம்பவுமே இம்பார்ட்டன்ட் லெவலாக இருந்தது. ஸோ ஃபஸ்ட் கேண்டிலோட லோ தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய லோவும் கூட, அதாவது 20,976 அப்படின்றது. ஸோ நம்ம மார்க் பண்ணி வச்சிருக்கிற சப்போர்ட் லெவல் 1 20,960 அப்படின்ற லெவல் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த லெவல் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா முன்பாகவே மார்க்கெட் கொஞ்சம் சப்போர்ட் எடுத்து மேலே போயிருக்காங்க. ஸோ இந்த லெவல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த லோ இன்றைய லோ இருக்கு பார்த்தீங்களா, 20,976 அப்படின்றது ரொம்பவே இம்பார்ட்டன்ட் லெவலாக இருந்தது. ஸோ இன்றைக்கி நெகட்டிவ் ஓப்பன் ஆனாலும் எண்ட் ஆஃப் the closing வைக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக கொஞ்சம் மார்க்கெட் ரெக்கவரி ஆகியே காட்டியிருக்காங்க. ஒரு அப் ட்ரெண்ட் இருக்குது அப்படின்றது வந்துட்டு இதுல இருந்து நமக்கு தெளிவாக தெரியுது. சரிங்களா? ஸோ இன்றைய ஹை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 21,288 அப்படின்ற லெவலில் வந்துட்டு இன்றைக்கி இன்றைய ஹையாக இருக்குது. க்ளோசிங் வைக்கும்போது 21,255 அப்படின்ற லெவலில் 104 புள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிஃப்டி இன்னைக்கு ப்ளஸில் முடிச்சிருக்காங்க. ஸோ எண்ட் ஆஃப் டேல வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப்க்கு அப்புறம் ஒரு 2 மணிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட் கொஞ்சம் திரும்ப வந்து ரெக்கவரி ஆயிருக்கு. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிஃப்டி போலவே பேங்க் நிஃப்டி வந்துட்டு எப்படி ட்ராவல் ஆயிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். நம்ம அது வந்து நம்ம பேங்க் நிஃப்டியோட 5 மினிட் சார்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். பேங்க் நிஃப்டி பாருங்கள். பேங்க் நிஃப்டி காலையிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு கொஞ்சம் ஃபுல்லாக வந்து டவுன்லேயே ஓப்பன் ஆனாங்க. கிட்டத்தட்ட ஒரு 200 பாயிண்டுகள் நெகட்டிவ் சென்டிமெண்ட்டில் தான் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆன ஏரியா அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் கேண்டில் 47,172 அப்படின்ற லெவலில் மார்க்கெட் இங்கே ஓப்பன் ஆகி அங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகபட்சம் லோ ஃபஸ்ட்டு சப்போர்ட் லெவலே வந்துட்டு ஆரம்பத்திலே உடச்சது. ஃபஸ்ட் கேண்டிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சப்போர்ட் லெவலில் ஒன்று உடச்சது தான் வந்துட்டு ஓப்பன் ஆச்சு. 46,919 அப்படின்ற லெவல் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இன்னைக்கு லோ போச்சு. அங்கேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் சப்போர்ட் எடுத்து ஃபுல்லாக வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அப் ட்ரெண்ட்லேயே கொடுத்துருக்காங்க எண்ட் ஆஃப் டேல. செகண்ட் ஹாஃப்க்கு அப்புறம் நிஃப்டி வந்துட்டு 2 மணிக்கு மேலே சப்போர்ட் எடுத்த ஏரியாவிலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேங்க் நிஃப்டி வந்துட்டு ஃபுல்லாக ரெக்கவரி ஆயிருக்காங்க. ஸோ இன்றைய அதிகபட்சம் ஹை வந்து பார்த்தீங்கன்னா 47,932 அப்படின்ற லெவல் வரைக்கும் ஹை போயிட்டு, ஸோ க்ளோசிங் வச்ச ஏரியான்னு பார்த்தீங்கன்னா 47,840 அப்படின்ற லெவலில் ப்ளஸ் 394 புள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ப்ளஸில் முடிச்சிருக்காங்க bank Nifty. So bank Nifty பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அப் ட்ரெண்ட் இருக்குது அப்படின்றது நம்ம இதில் வந்து தெளிவாக பார்க்க முடியும். சரி, ஓகே, நம்ம வந்து இன்ட்ராடே பண்ணுறங்காட்டிக்கு டே பை டே வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ராடே லெவல்ஸ் வந்துட்டு நம்மளுக்கு சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நாளைக்கு உண்டான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் எங்கே இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம கால்குலேட் பண்ணலாம், இன்னைக்கு நடந்ததை வச்சு கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நாளைக்கு உண்டான பியூர் லெவல் பேங்க் நிஃப்டிக்கு எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா 47,563 அப்படின்றது வந்துட்டு பாருங்கள் பேங்க் நிஃப்டியோட பியூர் லெவலாக இருக்குது. அதே போல் ஃபஸ்ட்டு சப்போர்ட் எடுக்கக்கூடிய ஏரியான்றது கவனிச்சோம் அப்படின்னா 47,195 அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு ஃபஸ்ட்டு சப்போர்ட் லெவலாக இருக்குது. அதை தொடர்ந்து செகண்ட் சப்போர்ட் லெவல் மார்க் பண்ணக்கூடிய ஏரியான்றதை பார்த்தோம் அப்படின்னா 46,550 அப்படிங்கிறது வந்துட்டு பாருங்கள் ஒரு செகண்ட் சப்போர்ட் லெவலாக இருக்குது பேங்க் நிஃப்டி பொறுத்தளவுக்கு. திரும்பவும் இன்னைக்கு நடந்தது போல் அப் அண்ட் டவுனும் தொடரும் அப்படின்ற நாளைக்கு இன்ட்ராடே லெவலுக்கு ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் லெவல் எங்கே மார்க் பண்ணலாம் அப்படின்னா 48,208 அப்படிங்கிறது வந்து பாருங்கள் ஒரு ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் லெவலாக இருக்குது. அதை தொடர்ந்து செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் மார்க் பண்ணக்கூடிய ஏரியான்றதை கவனிச்சோம் அப்படின்னா 48,576 அப்படிங்கிறது ஒரு செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் intraday பொறுத்தளவுக்கு. சரிங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டிக்கு உண்டான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல். நேற்று வீடியோலேயே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து ஒரு 4 நாட்கள் உண்டான கேண்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரேக் அப் பண்ணி மார்க்கெட் இங்கே முடிஞ்சது ரெட் கேண்டில். பட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது கொஞ்சம் ரெக்கவரி ஆகி நின்றுருக்கு. ஸோ இன்னும் ஃபர்தராக மார்க்கெட் திரும்பவும் 48,000க்கு நாளைக்கு தொடுமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதே போல் நிஃப்டிக்கு நம்ம நாளைக்கு உண்டான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் எங்கே இருக்கும் அப்படின்றத நம்ம கவனிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பிவோட் லெவல் நம்ம மார்க் பண்ணக்கூடிய ஏரியா நிஃப்டி பொறுத்தளவுக்கு 21,173 அப்படிங்கிறது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபஸ்ட்டு பிவோட் லெவலாக இருக்குது. அதை தொடர்ந்து ரெசிஸ்டன்ஸ் 1 மார்க் பண்ணக்கூடிய ஏரியான்றதை கவனிச்சோம்னா 21,370 அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் லெவல். சரிங்களா? அதை தொடர்ந்து செகண்ட் ரெசிஸ்டன்ஸில் எங்கே இருக்கும் அப்படின்றத கவனிச்சோம்னா 21,485 அப்படிங்கிறது ஒரு செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல். இதை தொடர்ந்து ஃபஸ்ட்டு சப்போர்ட் லெவல் மார்க் பண்ணக்கூடிய ஏரியா திரும்ப மார்க்கெட் ஒரு டவுன் ட்ரெண்ட் வரும் அப்படின்ற பட்சத்தில் 21,058 அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளுக்கு ஒரு ஃபஸ்ட்டு சப்போர்ட் லெவலாக இருக்குது. அதை தொடர்ந்து செகண்ட் சப்போர்ட் லெவல் மார்க் பண்ணக்கூடிய ஏரியான்றதை பார்த்தோம் அப்படின்னா 20,861 அப்படிங்கிறது நிஃப்டி பொறுத்தளவுக்கு ஒரு ஃபஸ்ட்டு செகண்ட் சப்போர்ட் லெவலாக இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலை மார்க் பண்ணிட்டோம். இனி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒரு 5 மினிட் சார்ட்டில் நம்ம மாற்றணும் அப்படின்னா நாளைக்கு உண்டான ப்ரிடிக்ஷனுக்கு உண்டான பிளாட்ஃபார்ம் நம்மளுக்கு ஈஸியாக கிடைச்சிருது. ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு உண்டான பிவோட் லெவலுக்கு மேலேயே மார்க்கெட் இன்றைக்கி க்ளோசிங் வச்சிருக்காங்க. ஸோ திரும்பவும் நாளைக்கு ஒரு ஸ்மால் ஒரு கேப் அப் பேட்டர்ன் வந்தது அப்படின்னா இல்லை ஃப்ளாட் ஓப்பனிங்காகவே இருந்தது அப்படின்னாலும் கூட நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் நம்ம மார்க் பண்ண வச்சிருக்கிற ஏரியா 21,371 அப்படின்ற லெவலில் மார்க்கெட் டச் பண்ணும். அங்கேருந்து ரெசிஸ்டன்ஸ் ஒன்றை சஸ்டெயின் பண்ணுச்சு அப்படின்னா தொடர்ந்து மார்க்கெட் திரும்பவும் ஒரு அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு. சரிங்களா? சரி, அதே போல் ஒரு டவுன் ட்ரெண்ட் திரும்ப ஏதாவது வந்தது அப்படின்னா ஃபஸ்ட்டு பிவோட் லெவலுக்கு கீழே மார்க்கெட் ஓப்பன் ஆனவங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேப் டவுன் வந்தால் தான் ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட்டாக பார்க்கப்படும். அங்கிருந்து சப்போர்ட் லெவல் 1 21,058 அப்படின்றது ஒரு ஃபஸ்ட்டு சப்போர்ட் லெவல். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைய லோ இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்திருக்கு காலையிலேயே மார்க்கெட். அதாவது 20,976 அப்படின்ற லெவலில் திரும்ப மார்க்கெட் டவுன் கொடுத்தாங்க அப்படின்னா செகண்ட் சப்போர்ட் லெவல் 20,861 அப்படின்ற லெவல் நம்மளுக்கு வந்து பெரிய சப்போர்ட் லெவலாக இருக்குது. என்னை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி என்ன பீரியடில் மார்க்கெட் க்ளோசிங் வச்சது அது பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் சென்டிமெண்ட்டில் தான் க்ளோசிங் வச்சிருக்காங்க. ஸோ ஓவரால் மார்க்கெட் கொஞ்சம் அப் ட்ரெண்டில் இருக்கிறங்காட்டிக்கு நம்மளுக்கு வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இருந்தாலும் இன்ட்ராடே பேஸில் நம்ம பண்ணுறங்காட்டிக்கு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலை வச்சு நம்ம ட்ராவல் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் பேங்க் நிஃப்டிக்கும் பார்ப்போம். பேங்க் நிஃப்டியும் பார்த்தீங்கன்னாக்கா பிவோட் லெவலுக்கு மேலேயே நாளைக்கு மார்க்கெட் இருக்காங்க. ஸோ என்னை பொறுத்தளவுக்கு திரும்பவும் இந்த ஹைக்கு மேலே ஒரு மார்க்கெட் ஒரு ஓப்பனிங் கேப் பேட்டர்ன் ஏதாவது வரும் அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் ஒன்றா வந்துட்டு பாருங்கள், ஆரம்பத்திலேயே திரும்பவும் அந்த 48,200 அப்படின்ற லெவலில் நம்ம டச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அங்கிருந்து மார்க்கெட் சஸ்டெயின் பண்ணும் அப்படின்ற பட்சத்தில் தொடர்ந்து ஒரு அப் ட்ரெண்ட் அப்படின்றதுக்கு ஒரு மாற்றங்களே இல்லை. ஸோ ஒருவேளை டவுன் ட்ரெண்ட் வரும் அப்படின்ற பட்சத்தில் இன்றைய க்ளோசிங்க்கு கீழே மார்க்கெட் ஒரு ஓப்பனிங் வச்சாவோ இல்லை ஃபஸ்ட் கேண்டிலே வந்து பார்த்தீங்கன்னா பியூர் லெவலுக்கு அடிச்சு மார்க்கெட் கொஞ்சம் கீழே வந்தது அப்படின்னா இந்த ஏரியா இருக்கு இல்லைங்களா, அதாவது இந்த 47,400 அப்படின்ற லெவலுக்கு கீழே மார்க்கெட் வந்து அது ஓப்பன் வைக்கிறாங்க, டவுன் வருது, இதையும் தாண்டி டவுன் வரும் அப்படின்ற பட்சத்தில் ஃபஸ்ட்டு சப்போர்ட் லெவல் 195 அப்படின்ற லெவல். நேற்று வீடியோலேயே சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக மார்க்கெட் ஒரு 47,000 கிட்ட வரும் அப்படின்றத நான் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்குண்டான வீடியோ வந்து கீழே இந்த லிங்க் கொடுக்குற, போய் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போய் பாருங்க, ஓகேங்களா? ஸோ என்னை பொறுத்தளவுக்கு 47,000 அப்படின்றது ஒரு போதுமான கரெக்ஷனாக இருக்குது. இந்த லெவலை தாண்டி மார்க்கெட் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இவங்க அப்டவுன் இருக்குமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் நம்மளோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் வந்து எந்த அளவுக்கு அக்யூரஸ் ஆகிட்டு இருக்கு அப்படின்றது நீங்கள் டே பை டே நம்ம வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். சரி, ஓகே, நான் வந்து செபி அட்வைசர் கிடையாது. இது எல்லாமே என்னோட ஓன் ப்ரெடிக்ஷன் மட்டும் தான். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thank you friends, thank you for வாட்சிங். நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you all.